9 by 17 சைஸில் ஒரு கார் பார்க்கிங். ஒரு செடான் டைப் கார் தாராளமாக நீங்கள் பார்க் பண்ண முடியும். நீங்கள் இதெல்லாம் காலத்தோட அடையாளம் சார். நீங்கள் மாடி கட்டணுன்னா இது தட்டி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே நீங்கள் 2 ஃப்ளோர் கட்டினா கூட பில்டிங் தாங்குற அளவுக்கு ஃப்ரேம் பக்காவாக கொடுத்துருக்கோம். ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறதுக்கு பந்தல் வளையம் இருக்குது. மாடியில் ஒரு டேப் இருக்குது. மாடியில் உட்காந்து சாப்பிட்டிங்கன்னா கையை கழுவிட்டு போகலாம். மேலே உங்களுக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன் பண்ணுற அளவுக்கு பக்காவாக இருக்குது. ஆல்சோ வெதரிங் கோர்ஸ் பண்ணியிருக்கோம். கேரளா டைல்ஸ் இது. கீழே கடுக்கா, வெல்லம், சுண்ணாம்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அது மேலே வந்து மிக்சர் போட்டு அது மேலே தான் டைல்ஸ் போட்டிருக்கோம். ஹாலுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்கோம் 3x4. இதுவும் டீ கொடுத்தா செட் பண்ணியிருக்கோம். வுட்டில் ட்ரில் பண்ணி நாங்கள் கிரில் செட் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் ராடு உங்களுக்கு. ஸோ ஸ்க்ரூ டைப் கிடையாது. சேஃப்டி வேஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். உடச்சிட்டு தான் உள்ளே வர முடியுமே தவிர ஸ்க்ரூ வச்சுலாம் ஓப்பன் பண்ணி இது உள்ளே வர முடியாது. 7.5 by 10 சைஸில் ஒரு கிச்சன் ஒன்று கொடுத்துருக்கோம். சவுத் ஈஸ்ட் கார்னர் வாஸ்து பிரகாரம் அக்னி மூலையில் ஒன்று கொடுத்துருக்கோம். 2 விண்டோ கொடுத்துருக்கோம். உடன் விண்டோ ஒன்று, யூபிவிசி விண்டோ ஒன்று கொடுத்துருக்கோம். இது ஏன் யூபிவிசினா ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ஒரு லாஃப்ட் இருக்கும், ஒரு செல்ஃப் இருக்கும், ஒரு ஏசி பாயிண்ட் இருக்கும். இது காமனாக எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். ஃபுட் லைட்டும் கீழே கொடுத்துருக்கோம். இதில் ஒரு 4x4 உங்களுக்கு விண்டோ ஒன்று கொடுத்துருக்கோம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது இதனுடைய சைஸ் 10 by 12. ஒரு 1200 சதுரடி இடத்துல எந்த அளவு அட்ஜஸ்ட் பண்ணி காம்பேக்டாக 2 பெட்ரூமும் கொடுக்க முடியும், அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று, காமன் பாத்ரூம் கொடுக்க முடியுமோ அந்தளவு பக்காவாக செஞ்சுருக்கோம். வெளிச்சத்துக்கு பஞ்சமே இல்லாத லைட்டை நிறுத்துகிறேன் பாருங்கள். வெளிச்சம் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். எல்லா பக்கமும் உங்களுக்கு ஜன்னல் கொடுத்துருக்கிறதால வெளிச்சம் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். வணக்கங்க, என் பேர் அருள்மொழி செல்வன். இது எங்களுடைய Happy Homes இல் ஒரு ப்ராஜெக்ட். இது இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கிற இடம் கூடுவாஞ்சேரியிலேருந்து திருப்போரூர் போகிற ரோடு, நெல்லிக்குப்பம் ரோட்டில் வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து பார்க்கும்போது 5 கிலோமீட்டர். இது ஒரு 2 BHK independent house project. இது சுபமங்களா நகர் அப்படின்ற ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டில் ஒவ்வொரு வீடும் 1200 சதுரடி இடத்துல 963 சதுரடி வீடு, ஈஸ்ட் ஃபேஸ் ப்ராப்பர்ட்டி. வாங்க பார்க்கலாம். இது ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வாலில் டைல்ஸ் கொடுத்து உங்களுக்கு ஸ்மால் எலிவேஷன் அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது உங்களுக்கு ஒரு கார் பார்க்கிங் 9 by 17 சைஸில் ஒரு கார் பார்க்கிங். ஒரு செடான் டைப் கார் தாராளமாக நீங்கள் பார்க் பண்ண முடியும். நீங்கள் ஆல்சோ இந்த இடத்துல ஒரு செப்டி டேங்க் கொடுத்துருக்கோம். 8000 லிட்டர் குவான்டிட்டி இருக்கிற மாதிரி ஒரு செப்டி டேங்க் இருக்குது. ஆல்சோ இந்த இடத்துல வேஸ்ட் வாட்டருக்கு ஒரு சம்பு வச்சுருக்கோம். இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயோசெப்டி டேங்க் செட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக செட் பண்ணியிருக்கோம். அவுட் சைடில் ஒரு டேப் ஒன்று இருக்கும். வெளியே எங்கன்னா போயிட்டு வந்தீங்கன்னா காலை கழுவுறதுக்கு அதுவும் ஒன்று செட் பண்ணியிருக்கோம். வாங்க உள்ளே பார்க்கலாம்.
என்ட்ரன்ஸில் படி ஏறுற இடத்துல உங்களுக்கு க்ரீன் கலரில் கிரானைட் ஒன்று கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டில் செட் பண்ணியிருக்கோம். வெளியில் ஒரு கிரில் கேட்டும் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஹாலோட சைஸ் 13க்கு 14.5 சார். ஒரு காம்பேக்டான சைஸில் ஹால் ஒன்று கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஹாலுக்குள்ள ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2x4 டைல்ஸில் உங்களுக்கு ஜாயின்ட் ஃப்ரீ டைல்ஸ் உங்களுக்கு ஸ்பேசர் வச்சு பக்காவாக செட் பண்ணியிருக்கோம். வால்லாம் அவுட்டர் வால் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சஸ் திக்னஸ் வச்சுருக்கோம். இன்னர் வால் பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சஸில் வச்சுருக்கோம். ஹாலுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்கோம் 3x4ல். இதுவும் டீ கொடுத்தா செட் பண்ணியிருக்கோம். வுட்டில் ட்ரில் பண்ணி நாங்கள் கிரில் செட் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் ராடு உங்களுக்கு. ஸோ ஸ்க்ரூ டைப் கிடையாது. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். உடச்சிட்டு தான் உள்ளே வர முடியுமே தவிர ஸ்க்ரூ வச்சுலாம் ஓப்பன் பண்ணி இது உள்ளே வர முடியாது. ஸோ ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிச்சன் இது 7.5 by 10 சைஸில் ஒரு கிச்சன் ஒன்று கொடுத்துருக்கோம். சவுத் ஈஸ்ட் கார்னர் வாஸ்து பிரகாரம் அக்னி மூலையில் ஒன்று கொடுத்துருக்கோம். 2 விண்டோ கொடுத்துருக்கோம். உடன் விண்டோ ஒன்று, யூபிவிசி விண்டோ ஒன்று கொடுத்துருக்கோம். இது ஏன் யூபிவிசினா உங்களுக்கு டோர் திறக்கும்போது கார் பார்க்கிங்கில் இடிக்கும்ன்றதுக்காக யூபிவிசி கொடுத்துருக்கோம். இது உடன் விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வால் டைல்ஸு 7 ஃபீட் ஹைட்டு கொடுத்துருக்கோம். டேப்பு 3 டேப்புக்கு உங்களுக்கு பாயிண்ட் இருக்குது. ஒன்றுத்துக்கு பாயிண்ட்டு, 2 டேப்பே செட் பண்ணியிருக்கோம். இது டைரக்ட் வாட்டர், டேங்க்கில் ஏறி டேங்க்லேருந்து வருது. இது எர்த்துலேருந்து டைரெக்டாக வந்து கொட்டுறது. சில பேர் வாட்டர் டேங்க்லேருந்து வர தண்ணியை விரும்ப மாட்டாங்க சமையலுக்கு. ஸோ அது மாதிரி டைமில் மோட்ரு போடும்போது மட்டும் டைரெக்டாக இதுலேருந்து தண்ணி உங்களுக்கு கொட்டும். இது ஆர்ஓக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். கிச்சனில் 2.5 அடி உயரத்துக்கு பிளாக் கலர் கிரானைட்டு கொடுத்துட்டு அதுக்கு மேலே பீடிங் செட் பண்ணி அந்த பீடிங்லேயும் கர்வ் செட் பண்ணியிருக்கோம், தண்ணி வெளியே வழியாத மாதிரி. 2 அடிக்கு 1.5 அடியில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு சிங்க் ஒன்று பக்காவாக கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனில் 2 செல்ஃப் இருக்குது. இது வந்து நீங்கள் பூஜை ரூமாக செட் பண்ணிக்கலாம், கபோர்டு ஒர்க் பண்ணி. இது கிச்சன்ஸ் வெசல்ஸ் வைக்கிறதுக்காக செட் பண்ணிடலாம். இது 3 ஃபீட் பேசேஜ். இது இந்த இடம் உங்களுக்கு வாஷ் பேஷனுக்காக இந்த ஸ்பேஸ் வச்சுருக்கோம். கிளாஸர் ஐட்டம் எல்லாமே பாரிவேர் மாடல் தான் சார். இது டாப் டு பாட்டம் உங்களுக்கு எல்லா கிளாஸர் ஐட்டமும் பாரிவேர் தான். ஃபிட்டிங்ஸும் பாரிவேர் மாடல் தான் வச்சுருக்கோம். இது ஒரு காமன் பாத்ரூம். இது இந்தியன் டைப் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஷ் டேங்குக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். டேப் ஒன்று இருக்கும், வால் மிக்சர் செட் பண்ணியிருக்கோம். கெய்சருக்கும் பாயிண்ட்டு கொடுத்துருக்கோம். இது ஸ்டாப் காருக்கு. ஸ்டாப் காருக்கு எதுக்காக கொடுத்துருக்கோம்னா, இப்போ 2 பாத்ரூம் கிச்சன் இருக்குது, எல்லாத்துக்கும் வாட்டர் வருது. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் வாட்டரில் ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது சர்வீஸ் பண்ணணும்னா இப்போ இந்த ஸ்டாப் காருக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த பாத்ரூமுக்கு மட்டும் தண்ணி வராது. மற்ற பாத்ரூமில் கிச்சன்லலாம் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு எதுவும் பாதிக்கப்படாது. திரும்ப ஓப்பன் பண்ணால் இந்த பாத்ரூமுக்கு வாட்டர் சப்ளை ஆகும். அது மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இதுலேயும் வால் டைல்ஸ் 7 ஃபீட் ஹைட்டு கொடுத்துருக்கோம். ஆல்சோ சோப் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு ஒன்று செட் பண்ணியிருக்கோம்.
இது ஒரு பெட்ரூம் சார். 9.75க்கு 11 சைஸ் இது. ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ஒரு லாஃப்ட் இருக்கும், ஒரு செல்ஃப் இருக்கும், ஒரு ஏசி பாயிண்ட் இருக்கும். இது காமனாக எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். ஃபுட் லைட்டும் கீழே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் ஒரு 4x4 உங்களுக்கு விண்டோ ஒன்று கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நல்ல நல்ல வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ப்ராஜெக்டில் என்ன அட்வான்டேஜ்னால் எல்லா பக்கமும் செட் பேக், 4 பக்கமும் உங்களுக்கு செட் பேக் இருக்குது. ஒரு பக்கம் ஒட்டி வால் ஷேரிங்லாம் உங்களுக்கு இருக்காது. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். நல்ல காற்று, நல்ல தண்ணி உங்களுக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் 150 அடி போர் எடுத்திருக்கோம். 6 இன்ச்சு டயால் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி மோட்டர் செட் பண்ணியிருக்கோம். 30 அடியிலே தண்ணி எக்ஸலண்ட்டான வாட்டர் வந்தது. ஒரு வீடு தண்ணியை வச்சு அந்த தெருவுக்கே சப்ளை பண்ணலாம். ஸோ அந்தளவு வாட்டர் உங்களுக்கு நல்ல சோர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு செல்ஃப் இருக்குது. இது பெட்ரூம் டோர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாஷ் டோர் ரெடி பண்ணியிருக்கோம். ரெடிமேட் டோரில் ஃப்ளாஷ் டோர் இது. இப்படி வாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது இதனுடைய சைஸ் 10 by 12. ஒரு 1200 சதுர அடி இடத்துல எந்த அளவு அட்ஜஸ்ட் பண்ணி காம்பேக்டாக 2 பெட்ரூமும் கொடுக்க முடியும், அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று, காமன் பாத்ரூம் கொடுக்க முடியுமோ அந்தளவு பக்காவாக செஞ்சுருக்கோம். வெளிச்சத்துக்கு பஞ்சமே இல்லாத லைட்டை நிறுத்துறேன் பாருங்கள். வெளிச்சம் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். எல்லா பக்கமும் உங்களுக்கு ஜன்னல் கொடுத்துருக்கிறதால வெளிச்சம் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஆல்சோ இது இந்த பெட்ரூமில் ஒரு வாஷிங் மிஷினுக்கும் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அவுட் சைடில் படிக்கட்டு பக்கமும் ஒரு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு இடத்துல ஒரு வாஷ் பேஷன் செட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல மேலே ஒரு லோ ரூஃப் ஒன்று கொடுத்துருக்கோம், ஸ்டோரேஜ் ஏரியா. ஏன்னா இன்றைக்கி வீடு வச்சுருக்காங்களே தவிர மெட்டீரியல் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டு வைக்கலாம். ஸோ இது ஒரு பாத்ரூம், இது அட்டாச்சு பாத்ரூம். இது இதுலேயும் கிளாஸ் ரேட்டும் பாரிவேர் மாடல் தான் செட் பண்ணியிருக்கோம். ஹெல்த்து ஃபாஸ்ட் இருக்குது, ஃப்ளஷ் டேங்க் இருக்குது, ஆல்சோ ஸ்டாப் கார் கொடுத்துருக்கோம், கெய்சருக்கும் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். வாங்க, மெட்டீரியல் எல்லாமே ISI branded material தான் சார் யூஸ் பண்ணியிருக்கோம். கேபிள்லேருந்து ராட்லேருந்து எல்லாமே ISI branded தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மாடி பார்க்கலாம் வாங்க. இந்த வாஷிங் மிஷினுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதுதான். மோட்டருக்கு சுவிட்சும் இந்த இடத்துல அவுட்டரில் தான் கொடுத்துருக்கோம். இந்த சைடில் போய் பாருங்கள், செட் பேக் எல்லா பக்கமும் செட் பேக் கொடுத்துருக்கிறது பாருங்கள். இந்த பக்கம் 2 அடி, பேக் சைடில் 2 அடி, இங்கே ரைட் ஹேண்ட் சைட்லேயும் 2 அடி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் 2 அடி செட் பேக் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு வீட்டுக்கும் கேப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஃபீட் கேப் இருக்கிறதால உங்களுக்கு வெளிச்சத்துக்கும் பஞ்சம் இருக்காது. ஒவ்வொரு வீட்டுக்கும் மோட்டர் செட், மீட்டர் செட் பண்ணி மீட்டருக்கு ஒரு பாக்ஸும் ரெட் பண்ணியிருக்கோம், செட் பண்ணியிருக்கோம். வாங்க மாடி பார்க்கலாம்.
இந்த மொட்டை மாடியோட அட்வான்டேஜ் என்னென்னா 3 அடி உயரத்துக்கு கொடுத்துருக்கோம் சார் பிரிக் ஒர்க்கு. ஸோ ஒரு குழந்தை எட்டி பார்க்க முடியாது, அந்தளவு சேஃப்டி ப்ரிகாஷன் பக்காவாக கொடுத்துருக்கோம். 3 அடி ஹைட்டுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்ப் ஒன்று, லைட் ஒன்று செட் பண்ணியிருக்கோம் மாடியில், ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் காலத்தோட அடையாளம் சார். நீங்கள் மாடி கட்டணுன்னா இது தட்டி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே நீங்கள் 2 ஃப்ளோர் கட்டினா கூட பில்டிங் தாங்குற அளவுக்கு ஃப்ரேம் பக்காவாக கொடுத்துருக்கோம். ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறதுக்கு பந்தல் வளையம் இருக்குது. மாடியில் ஒரு டேப் இருக்குது. மாடியில் உட்காந்து சாப்பிட்டிங்கன்னா கையை கழுவிட்டு போகலாம். மேலே உங்களுக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன் பண்ணுற அளவுக்கு பக்காவாக இருக்குது. ஆல்சோ வெதரிங் கோர்ஸ் பண்ணியிருக்கோம். கேரளா டைல்ஸ் இது. கீழே கடுக்கா, வெல்லம், சுண்ணாம்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அது மேலே வந்து மிக்சர் போட்டு அது மேலே தான் டைல்ஸ் போட்டுருக்கோம். இந்த ஒர்க்கு மட்டுமே கிட்டத்தட்ட 15 நாள் நடக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி டேங்க் செட் பண்ணியிருக்கோம். 750 லிட்டர் கொண்ட சின்டெக்ஸ் பிராண்டில் டைட்டல் மாடலில் போட்டிருக்கோம். டைட்டஸில் ஒன்று போட்டிருக்கோம். துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு உங்களுக்கு கிரில்லும் பக்காவாக ஒன்று கொடுத்துருக்கோம். ஸ்டாண்டும் ஒன்று இருக்குது. அது காலம் போடும்போதே செட் பண்ணியிருக்கோம். லோன்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரை ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இது DTCP approved layout. Layout approved பண்ணது டிடிசிபி. ஆல்சோ இந்த பீஸை 3ஆக பிரித்து சப்டிவிஷன் அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம் பிடிஓ ஆஃபீஸில். ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம். அது பஞ்சாயத்தில் வாங்கியிருக்கோம். நாங்கள் மீடியேட்டரோ அல்லது பவர் ஏஜென்ட்டோ கிடையாது, டைரெக்டாக நாங்கள் ஓனர். ஸோ அதனால் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இந்த கமிஷன் கொடுக்குற வேலை உங்களுக்கு மிச்சம். லோனெல்லாம் நீங்கள் எந்த பேங்க் போனாலும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். நீங்களே ஸ்பெஷலாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பேங்க்கில் ஆல்ரெடி நீங்கள் சேங்ஷன் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் மூவ் பண்ணலாம். அல்லது நீங்கள் எங்ககிட்ட கேட்டாலும் லோன் ஏஜென்ட்டோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுப்போம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் லோன் ஏஜென்ட்டு கொடுப்போம். உங்களுக்குள்ளே கம்யூனிகேட் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நான் டவுட்டை உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். சர்வீஸை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு எனக்கு 2 பிரதர்ஸ் இருக்காங்க, சூப்பர்வைசர் இருக்காங்க. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஃபோனை பக்காவாக நாங்கள் அட்டன் பண்ணுவோம். ஆல்சோ எந்த சர்வீஸ் இருந்தாலும் வந்து நாங்கள் அட்டன் பண்ணுவோம். சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டு, எலக்ட்ரிக்கலில் பல்ப் ஒர்க் பண்ணல, ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணல, ஏதாவது வாலில் லேசாக சின்ன லீக்கேஜ் இருக்குது, அது மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நீங்கள் சூப்பர்வைசர் லெவல்லே நீங்கள் முடிச்சிக்கலாம். சொல்லியும் பிரயோஜனம் இல்லைன்னா நீங்கள் எங்ககிட்ட சொல்லலாம். தாராளமாக நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். இந்த ப்ராப்பர்ட்டியோட காஸ்ட்டு 57 லட்சம் சார், 57 lakh. அது போக உங்களுக்கு EB connection and registration cost additional ஆகும். இந்த காஸ்ட் வந்து இப்போ இருக்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்கோம். இது ஒரு 2 மாதம் பொறுத்து 3 மாதம் பொறுத்து ஒரு வேளை வராங்கன்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டை ரிவைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அதாவது பாருங்கள், அங்கே வரிசையாக உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் நாங்கள் கட்டி சேல் பண்ணது தான். அதில் 3 வீடு பார்த்தீங்கன்னா எல்லாமே அரௌண்டு 65 lakh பட்ஜெட்டில் சோல்ட் அவுட், எல்லாருமே குடி வந்துட்டாங்க. ஸோ அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டியூப்ளெக்ஸ் ஈஸ்ட் ஃபேஸில் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு ஒரு 5 மாதம் ஆகும். அது ஸ்டார்ட் ஆகிறதே 70 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது. 70 lakh, 72 lakh, 75 lakh, அது மாதிரி ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு சைஸில் வேரியேஷன் ஆகும். ஸோ சில பேர் கஸ்டமைஸ்டாக விரும்புனீங்கன்னா கூட அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்க்கலாம். சின்ன சின்ன இங்கே கரெக்ஷன் பண்ண முடியும். ஆனால் ஆல்ரெடி பில்டிங் அப்ரூவ்டு வாங்கியாச்சு. இன்னரில் பெயிண்ட்டு, டைல்ஸ் இது மாதிரி விஷயம்லாம் நீங்கள் எதனா சேஞ்ச் பண்ணணும்னா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ வந்தாலும் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிக்குள்ளே வரலாம். நீங்கள் வர டைமில் ஆள் இருப்பாங்க. வரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு கால் பண்ணி எங்களுக்கு தகவல் சொல்லிவிட்டு, இப்போ எப்படியும் ஃபோன் நம்பர் இவங்க போட போகிறாங்க, இந்த ஃபோன் நம்பரை பார்த்து எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வர டைமில் சைட்டில் ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். வரத்துக்கு முன்னாடி மெசேஜ் சொன்னீங்கன்னா போதும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வர டைமில் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்காது. டேரெக்டாக நாங்கள் ஆள் ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணிவிடுவோம். Thank you, all the best.